கடவுளே கடவுளே உனக்குமா தெரியல. கள்ளக்கூட்டம் நடுவிலே நல்ல கூட்டம் தெருவிலே, கள்ளக்கூட்டம் நடுவிலே நல்ல கூட்டம் தெருவிலே, காலதேவன் ஏட்டிலே, காலதேவன் ஏட்டிலே கணக்கு மாறி போகல, கணக்கு மாறி போகல. கடவுளே கடவுளே உனக்கு மா தெரியல. தேவன் ஏட்டிலே கணக்கு மாறி விதியோ விதியோ தீயோ.
தாய் ஒண்ணு விடாத பிடிக்கு நானாப்பா நல்லா இருப்பானா வண்டியில மாட்டி சாவானா. சாமியா எல்லாத்தையும் வாங்கிட்டு இதெல்லாம் எங்க வைக்கா?
டேய், பத்திரமா கொண்டு போய் பீரோவில் வை.
ஓ ஆ வீரவழியா மேலே வைக்கவா கீழே வைக்கவா?
ம், உனக்கு சௌகரியம் எங்க இருக்குதோ அங்க வை.
மேலே வச்சா எலி தூக்கி விடும், கீழே வச்சா செல்ல வச்சிடும்.
சரி, ம், அங்கே வை.
நான் நடுப்புற வைக்கட்டுமா? எல்லாத்தையும் பீரோவில் வச்சிடுறேன். இது எங்க வைக்கா?
ஏமா சிரிக்கிறீங்க?
ஆ
செருப்புமா,
பாதரச்சுடு.
செருப்பு சிறப்பு. அந்த சிறப்பு கொடுத்தது யாரு? பின்னாடி பரதம் தானே கொடுத்தான்.
உங்க அக்காலத்துக்கு அந்த காலத்து ஆள் தானே சொல்லுங்களேன் யாருன்னு தெரிதா பாரு. வேன்னு பாட்டு காடு விட்டா ஊராமத்துக்கு அதெல்லாம் உட்காந்து பேசிக்கிறீங்க.
நம்முடைய காலை பாதுகாக்கக்கூடியது செருப்பு, அதற்கு சிறப்பு.
ஆ ஆமா.
அதனால அவன் கொண்டாந்து அவர் தலைமாற வச்சுக்கின்னு போனாரு.
ஆ இல்லை சாமி, இது எங்க வைக்க?
என் முகத்தில் தானே வச்சாரு. அதே நான் தெரியல,
நாத்து இல்லை, ஈஸ் வாசனை.
அதையும் கொண்டு போய் பீரோவில் வைடா.
இது பீரோலுவா?
ம், ஹரிச்சந்திரா,
ரைட் சாமி.
சுவாமி
நாடு நகரம் உப்பச்சட்டி விரல்கோடு முதல் முடிவரைக்கும் தாறு வார்த்து கொடுத்து விட்டோம்.
உண்மை.
அப்படி இருந்தும் அணிந்திருந்த ஆடை ஆபரணங்களை கேட்டு விட்டாரே என்று மன வருத்தம் வேண்டாம் அப்பா, மன வருத்தம் வேண்டாம். எதுக்காக என்ன, இன்று நாட்டை ஆண்டுங்கிற இந்த பதவிக்கு நாளை யார் வருவாங்களோ, அப்படி யாராவது பதவிக்கு வந்து அரசு முத்திரை பதித்த ஆடை ஆபரணங்கள் எங்கேன்னு கேட்டால் நான் தானப்பா கை கட்டி பதில் சொல்லணும்.
உண்மைதான்.
இன்னைக்கு இந்த கோவில் ஒருத்தர் நிர்வாகம் பார்ப்பார், அடுத்த நாள் இன்னொருத்தர் வருவார். அதில் இருந்த பொருளெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைச்சா தானே நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட அவர் ஒப்படைப்பார். அதனால தான்ப்பா கேட்டேன், தப்பா நினைக்காதே.
ஆகட்டும் ஐயா.
போதுங்க மகளே சந்திரமதி, கண்ணமாபுரி நாட்டை ஆளக்கூடிய மதுதேய மன்னனுக்கு மகளாக பிறந்த நீ, நீ சிரித்தால் உன்னோடு சிரித்து, நீ அழுதால் உன்னோடு அழுது, தன்னுடைய தோளின் மீது தொட்டில் கட்டி தாலாட்டுகள் பாடி வெள்ளி கிண்ணத்தில் அமுதத்தை எடுத்து அள்ளி ஊட்டி சீவி முடித்து சிங்காரிச்சு பள்ளிக்கு சென்று வா மகளை என்று முன் அனுப்பி பின்னின்று பொத்தி பொத்தி வளர்த்தார் உன் தந்தை மதுதேய மன்னன்.
சுவாமி.
அப்பேற்பட்ட மாமன்னனுக்கு மகளாக பிறந்த நீ என்ன பாவம் செய்தோ தெரியலம்மா. முன் பிரிவுல பாவத்தை செய்ததான் மறுபிறவியில பெண்ணா பிறப்பாக பெரியவங்க சொல்லுவாங்க. நீ என்ன பாவத்தை பண்ணியோ தெரியலம்மா, என்ன பாவத்தை பெண்ணா பிறந்து இந்த தத்திர புட்சவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு
தெய்வம் தாயப்பா, நீ தெய்வம்.
அவனை புடிச்ச தத்திரம் உன்னை புடிச்ச ஆட்டி படைக்குதம்மா, ஆட்டி படைக்குது.
உன்னை புடிச்சிக்க போது இரு.
அதனாலே ராஜா, உன்னுடைய கணவன் கொடுக்க வேண்டிய பொண்ணும் பொருளையும் அடியனுக்கு கொடுப்பதாக உன்னுடைய கணவனுடைய நாவால ஒரு வார்த்தை இல்லைன்னு ஒரு பொய் வாங்கி கொடுத்துறாமா.
ஆ சைலண்ட்.
சுவாமி,
நாட்டை உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
கல்லானால கணவன் புல்லானால புருஷ கணவனே கண் கண்ட தெய்வம் என்று நினைத்து வாழ வேண்டிய மண்ணில் பெண்ணாக பிறந்தவள் இந்த சந்திரமதி. கணவனுடைய வார்த்தையை எதிர்த்து பேசாமல் இருப்பதுதான் பெண்ணிற்கு அழகு என்று உரைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது என் கணவரிடத்திலிருந்து பொய் உரைக்க வேண்டும், அதை வாங்கி கொண்டு வர வேண்டும் என்று உரைக்கிறேன். அது என்னால் முடியாது சுவாமி. சுவாமி,
வெட்டியே
செத்து போடலாம். இன்னத்துக்கு இவ்வளவு நேரம் பேசினாங்க.
தத்திரம் தத்திரம் சனி சனி ஆச்சார பீடை
ம்
எப்படி இது பத்தி அது மூஞ்சி மாத்து.
இவர் மூஞ்சி பாருங்க.
டேய்,
இந்த புது வீட்டுக்கு திஷ்டி பொம்மை வைப்பாங்க, கொம்பு சொருவி.
ஒரு பெண்ணு ஒரு வீட்டுக்கு வரான்னா மகாலட்சுமியா இருக்கணும்டா, முகலட்சணமா இருக்கணும்.
ஆமா, ஆ
அது இருந்தா மகாலட்சுமின்னு இருக்கும். ஒரு ஒரு முகத்தை போய் பாரு, வாய பூவாட்டமே இருக்குது. எதனா மலர்ச்சியா இருக்குதா?
நோக்கல்ல இருக்கிறாங்க.
இவங்களெல்லாம் சொல்லாது, ஏன்னா என்கிட்ட ஒன்றும் பாவம் அவங்க வச்சு வச்சு ஏன்னா கொஞ்சம்
எங்க ஆயா முறிங்குது, உன்னை இறங்கன்னா வீராண்டி எடுத்துரும் பாரு.
ஆத்தா உங்களெல்லாம் சொல்லல ஆத்தா, வயிற்று போய் நான் எத்தனை சொல்லிங்கிறேன்.
காலையில வண்டியை மடக்கி கிடைக்காதியா வச்சுட்டு போறீங்கம்மா, வச்சுட்டு போறீங்க.
ஆ சொல்லி விடுறா, சொல்லி விடு. இந்த இந்த தத்திரத்தை கை பிடிச்சா இவங்க பிடிச்ச தத்திரம் அவனுக்கு பிடிச்சது. ஓடிப்போ ஓடிப்போ. குழந்தாள் லோகிதாசா
சுவாமி,
பாட்டன் சொத்து பேர பிள்ளைக்குன்னு சொல்லுவாங்க. நீ அடுத்து ஆள வேண்டிய நாட்டை எங்கிட்ட ஒப்படைக்கிறது உன் தந்தை என்னடா ஆகும் உரிமை இருக்கே. அதனால உன் தந்தையிடத்தை சொல்லி இந்த நாட்டை இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்றா, வாங்கி கொடுத்துட்றா.
ஈனெடுத்த தாய் தந்தைக்கு பெருமை சேர்ப்பதே ஒரு பிள்ளையுடைய கடமை. அப்படி இருக்கும்போது ஏன் தந்தை எடுத்த முடிவிற்கு மறுப்பு என்பதே கிடையாது. நான் மகிழ்ச்சி தான் அடைகின்றேன்.
தத்திரம் தத்திரம் சனிய அனாச்சாரம் அனாச்சாரம். இது எப்ப இந்த அரண்மனையில வந்து பிறந்துச்சோ எல்லாத்தையும் இழந்துட்டான்.
ம் ஆமா, ஆ
ஒரு குழந்தை பிறந்ததுன்னா எல்லாரும் இருந்து அந்த வீட்டுல எல்லாம் கடாட்சி இருக்கணும்டா.
லட்சுமி கடாட்சமா இருக்கணும். நீ என்னத்துக்கு வந்து எங்க அரண்மனையில காலை வச்சியோ மொத்தம் பஞ்சா பறக்குது.
இவன் பிறந்த நேரம் தாண்டா எல்லாமே இப்படி போயிட்டு இருக்கு.
எல்லாம் இப்படிதான் போய்க்கு சாமி.
உன்னாலேயே எனக்கு தொத்துவா பட்டு போதுடா. போடா ஹரிச்சந்திரா,
நான் போய் வரேன் சாமி.
சுவாமி
பொன் பொருளெல்லாம் கொடுத்து விட்டார், வருத்தப்படாதே, தாராளமா நீங்க போங்கப்பா.
வருகிறது மகனே, புறப்படுங்க.
ஹரிச்சந்திரா,
என்ன சுவாமி?
ஹரிச்சந்திரா, அட பாவி, அட சண்டாளா, அட சதிகாரா, மோசம் பண்ணிட்டு போறியாடா பாவி, மோசம் பண்ணிட்டு போறியாடா, மோசம் பண்றதுக்கு நானா?
ஐயா பாவியா? ஐயா என்ன சுவாமி? நானா என்ன தவறு செய்தேன்? புரியவில்லையே.
புரியல, தெரியல.
இல்லை, தெரியவில்லை
உன்னிடம் வைத்த பொருள் எங்கே எங்கே?
உன்னிடம் வைத்த பொருள் எங்கே எங்கே
உன்னிடம் வைத்த பொருள் எங்கே எங்கே? கண்டாம அதை கண்ணிடம் தோடி என்ன சோதனை? உன்னிடம் வைத்த பொருள்
எங்கே எங்கே எங்கே?
எங்கே? அட்டுவதால் வட்டப்பாறை மதற்கொண்ட யானை, யானையின் மீது வீர வாலிபன் அமர்த்தி அவனுடைய கரத்திலே ஒரு வெள்ளி கொண்டு உடைத்து அதிலே ஒரு மாணிக்க கல்லை வைத்து அவனுடைய மலக்கணி வீசி எறிந்தால் அது எவ்வளவு உயரம் போய் கீழே விழுந்து எரிகிறதோ அவ்வளவு பொன் பொருளை கேட்கிறேன். அதை கொடுத்து விட்டு தாராளமாக நடைய கட்டு.
சுவாமி. நீங்கள் உரைக்க வேண்டிய வார்த்தை விந்தையில விந்தை. இந்த நாடு நகர உப்புச்சட்டி வரவோடு உங்களுக்கு நான் தாரி பார்த்து கொடுத்திருக்கிறேன். அப்படி இருக்க நேரத்திலே அந்த பொன்பொருள் எங்க இருக்கிறது? இந்த நாட்டில் தானே இருக்கிறது. என்னை கேட்டால் நான் எப்படி தர முடியும் சுவாமி?
ஹரிச்சந்திரா, பலே, நீ கேட்ட கேள்வியை நியாயம்தான்.
நான் கேட்ட பொண்ணும் பொருளும் இந்த நாட்டிலே என்னுடைய பெயரிலே ஒரு மாளிகை கட்டி அதிலே பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறேன். அது வாஸ்தவம் தான். ஆனா இந்த நாடு நகரம் ஒப்புச்சட்டி வரவோடு முதல் கொண்டு எனக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு முன்னால் அன்று ஒரு நாள் யாகத்திற்கென்று பொண்ணும் பொருளும் கேட்டீர்களே சாமி, அந்த மாளிகையும் அதில் இருக்கும் பொண்ணும் பொருளையும் தவிர்த்துதான் இந்த நாட்டை உனக்கு தாரை வார்த்து கொடுக்கிறேன் அப்படி என்று ஒரு வார்த்தை நீ சொல்லியிருந்தா நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
உண்மைதான் சுவாமி,
உப்பச்சட்டி விறகோடு முதல் உனக்கே சொந்த அப்படின்னு தார வார்த்தை கொடுத்துட்ட பிறகு அந்த மாளிகையும் அந்த பொருளும் எனக்கு தான் சொந்தம்.
உண்மைதான் ஐயா.
என் வீட்டு பொருள் எடுத்து எனக்கு கொடுக்கறதுக்கு நீ யாரா?
இந்த வார்த்தை நான் ஆரம்பத்தில் உரைத்திருக்க வேண்டும்
என் பாக்கெட்ல பணங்குதுரா, என் கை வச்சா வராத? நீ எடுத்து கொடுத்துதான் வரணுமா? நீ சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி தெரியுமா? நீதி எத்த முறையா நீச்சனுக்கு தகாது,
இது எற்ற முறையா நிச்சனுக்கு தகாது.
நீதி எத்த முறையா நீச்சனுக்கு தகாது, நாடகம் சொல்வேன் என்று நின்று செய்யாதே, உன்னிடம் வந்த பொருள் எங்கே எங்கே எங்கே?
எங்கே எங்கே
ஹரிச்சந்திரா, நீ சொல்லக்கூடிய வார்த்தை கீ குலத்தில் பிறந்தவன் கூட இந்த வார்த்தை சொல்ல மாட்டான்.
சுவாமி.
ஹரிச்சந்திரா, நாட்டை ஆண்ட மன்னன் கண்ணு விட்டு கலங்குகிறார். அதை பார்க்கும் பொழுது என் மனம் வேதனைப்படுகிறது அப்பா, என் மனம் வேதனைப்படுகிறது. ஏன் உனக்கு வருத்தம்? இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நாட்டை உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன், நான் காட்டுக்கு போறேன். இல்லைன்னு சொல்றேன்.
ஐயா, மண்ணுமாற சூடனே
மண்ணும் மர
மத்தியமும் கொடுத்தே
சும்மா கொடுத்தா சும்மா கொடுத்தா பாப்பா.
மனைவி மைந்தேன் மறுநகரை அடைந்தே.
என் என்
ஐயா,
இழந்தே
இல்லை என்று சொல்ல நானும் வரவில்லையே, உதவாத கால்களும் தோகரும் குடித்து சோதனை இல்லை தவமே சொல்வேன் சொல்வேன்.
சொல்வே. ஆ.